வணக்கங்க, என் பேர் சங்கீதாங்க. நாங்கள் பொன்னைகவுண்டம்புதூரில் சிப்பி காளான் பண்ண வச்சுருக்கிறேங்க. இது தொழில் நல்ல தொழிலுங்க, லாபகரமான தொழில். இதில் வந்து ஒரு 3 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து மானியம்னு கொடுக்குறாங்கங்க. ஒரு 50 ரூபா மானியம் கொடுக்குறாங்க. நல்ல தொழிலுங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு நல்ல தொழிலுங்க. ஒரு 10க்கு 42 செட்டு, 11க்கு 42 செட்டு போட்டோம்னா ஒரு 800 பேக் 700 பேக் மாட்டலாங்க. டெய்லி ஒரு 10லேருந்து 15 கிலோ வரைக்கும் கேளான் பொறிக்கலாம். டெய்லி ஒரு 1000லேருந்து 1500 வரைக்கும் வருமானம் பார்க்கலாங்க. லாபமும் உண்டு, நஷ்டமும் உண்டு. இதில் வந்து நாம் கடைப்பிடிக்கிறதுலேருந்து இருக்குது. வாங்க, உங்களுக்கு நாங்கள் வேணாலும் ஃப்ரீயாக தான் நாங்கள் சொல்லித்தர்றோம். நீங்கள் போய் இடம் இருந்ததுன்னா நீங்கள் கேளான் பண்ண செட்டு போட்டு நீங்கள் வீட்டில் இருந்தே வருமானம் சம்பாதிக்கலாம்.
இப்போ நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது இலவசமாகவே நீங்கள் சொல்லித் தருவீங்க.
இலவசமாகவே சொல்லித்தரேங்க. இலவசமாகவே சொல்லித்தர்றேங்க.
ஆ,
வாங்க, நாங்கள் போட்டிருக்குறோம். நாங்களும் போடுறத பார்த்துட்டு போய் நீங்கள் பழகி நீங்களும் போய் சம்பாதிக்கலாம்.
ஓகே, நன்றி மேடம்.
ஆ சரிங்க.